தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம குற்றத்தை நீக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க குற்றத்தை பார்த்தோம்னா அவங்க இறைவனுக்கு சமம் அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த டிஜிட்டல் காலத்துலேயும் தான் செய்கிறது குற்றமே இல்லைங்கிற மாதிரி சில பேர் நடப்பாங்களே, அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க முகத்தை கிழிக்கிறது தான் இந்த படங்க. நிறையா ஏகப்பட்ட புதுமுகங்களாக நடிச்சிருக்கோம். நானும் நடிச்சிருக்கேங்க. என் பேர் அரசகுமார். பாசத்தோடைய பேரில் தான் செய்கிறது தப்பாக ரைட்டான்னு கூட தெரியாமல் ஒரு வில்லத்தனமான ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நடிப்புக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். ஏன்னா திரைரசிகர்கள் நீங்கள் ஏகப்பட்ட திரைக்காவியங்களை வானத்தளவு உயர்த்திருக்கீங்க. அந்த மாதிரி எங்களையும் உங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுக்கிறேன். நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக செல்லுங்க. இந்த படத்துக்கு வந்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டும் உண்டு, மக்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு நல்ல விஷயங்களையும் பதிவு பண்ணி வச்சுருக்கோம். என்டர்டெயின்மெண்ட்னா எப்படி, மச்சான் பேரு வீச்சருவா, அந்த ரேஞ்சுக்கு ஒரு தரமான ஒரு இன்வால்வ் ஆகி ஒரு டான்ஸை கொடுத்துருக்காங்க. எங்களோட உங்களோட ஆக்ட்ரஸ் சோபியா அவங்க. நாங்களே ரசிகர் ஆகிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். நிச்சயமாக அந்த கலை இன்பம் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம் நாங்கள். அவ்வளோதாங்க. நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக செல்லுங்க. நன்றி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். என்னை அந்த படத்தில் நடிக்க வச்சு இந்த இடத்துல நிற்க வச்ச என்னுடைய குருநாதர் மேக்னட் ஸ்டார் பகவதி பாலா அவர்களுக்கும், இந்த படத்துடைய இயக்குனர் ஜெயந்தன் அவர்களுக்கும், நான் நடிப்பேங்க வெள்ளத்தனமான நடிப்பு நடித்து தயாரிப்பாளர்கள் இருக்கிறார் கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய இதயம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இந்த படத்துடைய பேர் சவுடு. படத்தில் வந்து பாருங்க தெரிவிக்கும் சவுண்டு, இது ஜெயிப்பது ப்ரௌடு. நன்றி, நன்றி.